தானியேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதன் பதினெட்டாம் வசனத்திலிருந்து ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
அவர்களை ராஜாவினிடத்தில்
அவர்களை ராஜாவினிடத்தில் கொண்டு வருகிறதற்கு
கொண்டு வருகிறதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறின போது
குறித்த நாட்கள் நிறைவேறின போது பிரதானிகளின் தலைவன் அவர்களை
பிரதானிகளின் தலைவன் அவர்களை நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக
நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டான்.
கொண்டு வந்து விட்டான்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர்களை ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்து விடுகிறதற்கு குறித்த வேளை வந்த பொழுது பிரதானிகளின் தலைவன் அவர்களை நேபுகாத்நேச்சாரிடத்தில் கொண்டு வந்து விட்டான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எவர்களை என்று பார்ப்போமானால், ராஜாவுக்கு முன்பாக நின்று சேவிக்கத்தக்கதாக சகல சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்து ராஜாவை சேவித்து ராஜாவுடைய எல்லா காரியங்களை நேர்த்தியாய் செய்கிறதற்காக சில வாலிபர்களை தெரிந்து கொண்டு அந்த வாலிபர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களை செய்து அவர்களை ராஜாவுக்கு முன்பாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி பிரதானிகளின் தலைவனுக்கு நேபுகாத்நேச்சார் கட்டளையிட்டிருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே நேபுகாத்நேச்சார் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பனாசுக்கு என்னென்ன காரியங்களை எல்லாம் கட்டளையிட்டிருந்தானோ அவைகளின் படி வாலிபர்களை தெரிந்து கொண்டு வாலிபர்களை உபசரிக்கவும் அவர்களுக்கு சகல ஞானத்தையும் எழுத்தையும் கல்வி அறிவையும் சாஸ்திரங்களை கற்றுக் கொடுக்கவும் அவன் செயல்பட்டான். அல்லேலூயா. இப்ப இந்த வாலிபர்களை எல்லாரையும் நேபுகாத்நேச்சார் என்கிற ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்து விடவும், இந்த வாலிபர்கள் அவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்கிற காரியத்தில் ராஜாவுக்கு முன்பாக நின்று செயல்படவும் வேண்டும் என்கிற குறித்த வேளை வந்த பொழுது இந்த பிரதானிகளின் தலைவன் எல்லா வாலிபர்களை அழைத்து கொண்டு வந்து நேபுகாத்நேச்சார் என்கிற ராஜாவினிடத்தில் கொண்டு வந்து விட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
என அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் நானும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற பிள்ளைகள், அவரை சேவிக்கிற பிள்ளைகள், அவருக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகள், அவருடைய ஆத்துமாக்களை அவருடைய ஜனங்களை ஆத்தும ஆதாயம் செய்து அவருடைய ராஜ்யத்துக்கு நேராக வழி நடத்துகிற தேவனுடைய ஊழியக்காரர்கள், கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாசத்துல வரும் பொழுது அவரோடு எடுத்துக் கொள்ளப்படுகிறதற்கு ஒரு வேளையை தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த வேளையிலே நாம் ஆண்டவரோடு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு மத்திய ஆகாசத்தில் எடுத்துக் கொள்ளப்படுவோமானால் நீங்களும் நானும் பிழைத்திருக்கிறவர்களாக மாறுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு மத்திய ஆகாசத்தில் எடுத்துக் கொள்ளப்படாமல் கைவிடப்படுகிறவர்களாக மாறுவோமானால் நாம் அந்தி கிறிஸ்துவினுடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு நாம் ஏழு வருடங்கள் மிகுந்த உபத்திரவத்தை அனுபவித்து நாம் வேதனைகளை அனுபவிக்கிறவர்களாக மாறி போடுவோம். அல்லேலூயா. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழுகிற கடைசி மூச்சு இருக்கிறது வரையிலும், அல்லது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாசத்தில் வந்து நம்மை அவரோடு சேர்த்துக் கொள்ளுகிற வேளை வருகிறது வரையிலும், நாம் ஆண்டவருடைய சகல வித வேத வசனங்களை கற்று தேர்ந்து, நாம் ஆண்டவருடைய சத்திய வசனத்தை கை கொண்டு, ஆண்டவருடைய உபதேசத்தை கை கொண்டு, ஆண்டவருக்கு பிரியமான கனி கொடுக்கிற பிள்ளைகளாக ஆண்டவருக்கு முன்பாக நின்று இரவு பகல் அவரை சேவிக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மகா ராஜாவாக இருக்கிறார். அல்லேலூயா. இங்கே பாபிலோன் தேசத்தை ஆளுகை செய்கிற ராஜாவுடைய பேரு நேபுகாத்நேச்சார். அவன் ஒரு மனிதனாக இருக்கிறான். ஆனா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மகா ராஜா, எல்லா ராஜாக்களுக்கும் அவர் ராஜாவாக, எல்லாரிலும் உயர்ந்த தேவனாகவும் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த தேவனை சேவிக்கிற பிள்ளைகளாகிய நாம் நாம் விசேஷித்த நன்மைகளை பாக்கியத்தை பெற்றவர்களாக காணப்படுகிறோம். இங்க நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக நின்று அவனை சேவிக்கிறதற்காக அநேக வாலிபர்களை இஸ்ரவேல் தேசத்திலிருந்து, யூத குலத்திலிருந்து, அவனுடைய பாபிலோன் தேசத்திலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்டு அவனுக்கு முன்பாக நிற்கிறதற்கு பாத்திரவான்களாக எண்ணப்படுகிறதற்கு அவர்களுக்கு என்னென்ன உபகார காரியங்களை செய்ய வேண்டுமோ அதை எல்லாம் செய்து கொடுக்கிறவனாக ராஜா செயல்படுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுபோல எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டு அவருடைய அக்கினி அபிஷேக வல்லமையில நிரம்பி அவருக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினால் அவருடைய நித்திய ராஜ்யத்திலே நம்மை அவர் கூட்டி சேர்த்து அவரோடு மத்திய ஆகாசத்தில விருந்து புசிக்க பண்ணுகிறது வரையிலும், இந்த உலகத்தில நாம் வாழுகிற கடைசி மூச்சு இருக்கிறது வரையிலும் நமக்கு வேண்டிய சகல ஆசீர்வாதங்களை, நன்மைகளையும், கிருபைகளையும், சமாதானத்தையும், சுகத்தையும் தந்து ஆண்டவர் ஒன்றிலும் குறைவில்லாமல் நம்மை போஷித்து பராமரித்து காப்பாற்றி நடத்துவார் என்கிறத நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா. யோபு பக்தன் சொல்லும் பொழுது இப்படியாக சொல்லுகிறான், நீர் எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பை என் ஆவியை காப்பாற்றிற்று என்று சொல்லி அங்கே யோபு பக்தன் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்பொழுது அவருடைய பிள்ளைகளாக நாம் வாழுகிறதற்கு நம்மை அழைத்து முன்குறித்து ஏற்படுத்தினாரோ அப்பொழுதே அவருடைய ஜீவனை நமக்குள்ள வைத்தார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, இந்த பூமியில உயிரோடு வாழுகிற காலமெல்லாம் நமக்கு அவர் தயை செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆவியை அவர் பராமரித்து காப்பாற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த புருஷனும் தன் மனைவியை போஷித்து பராமரித்து காப்பாற்றுகிறது போல கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருந்து அவர் சபையை போஷித்து பராமரித்து காப்பாற்றுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியரின் ஆண்டு நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு தலையாய் இருந்து அவர் நம்மை போஷித்து பராமரித்து காப்பாற்றுவார். அவருக்கு முன்பாக நிறுத்துகிற வேளை வருகிறது வரையிலும் அல்லது அவருடைய ராஜ்யத்தில் கூட்டி சேர்க்கிற வரையிலும் நமக்கு வேண்டிய சகல உபகாரங்களை நன்மைகளை தந்து ஒன்றிலும் குறைவில்லாமல் நம்மை வாழ வைப்பார். அல்லேலூயா. ஆக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துவோம். அல்லேலூயா. கரங்களை அசைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. இங்க நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக இந்த வாலிபர்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அல்லேலூயா. இப்ப நேபுகாத்நேச்சாரை சேவிக்கிறதற்கான வாலிபர்களை நேபுகாத்நேச்சார் செலக்ட் பண்ண வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எத்தனை பேர் சாமர்த்தியம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இப்ப நேபுகாத்நேச்சார் சோதித்து பார்க்கிற வேளை வருகிறது. அல்லேலூயா. தொடர்ந்து வாசிக்கலாம்.
ராஜா அவர்களோடு பேசினான்.
ராஜா அவர்களோடு பேசினான். பாருங்கள், எல்லா வாலிபர்களோடும் நேபுகாத்நேச்சாருக்கு முன்பாக பிரதானிகளின் தலைவன் கொண்டு வந்து விட்ட எல்லா வாலிபர்களோடும் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பேசினான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் பேசுகிறான். அவன் தமக்கு முன்பாக நின்று சேவிக்கிறதற்கான வாலிபர்கள் எப்படிப்பட்ட சாமர்த்தியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அறிகிறதற்கு அவர்களிடத்தில் அவன் பேசுகிறான். கர்த்தராக இயேசு கிறிஸ்து பிள்ளைகளை அவருக்கு ஊழியம் செய்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய சகோதர சகோதரிகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அவருடைய ராஜ்யத்திலே நாம் கூட்டி சேர்க்கப்படுகிறதற்கு தகுதி உள்ளவர்களாக மாறும்படி அவர் அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு பேசி நம்மை சோதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மோடு வார்த்தையை கொண்டு பேசும் பொழுது இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு முன்பாக நாம் நிலைநிற்கிறோமா? அவருடைய வார்த்தையின் படி நாம் செய்கிறோமா? அவருடைய வார்த்தையினாலே எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்றி ஜெயம் பெற்றவர்களாக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்கிறோமா? அல்லது அவருடைய ராஜ்யத்தில் கூட்டி சேர்க்கப்படுகிறதற்கு தகுதி உள்ளவர்களாக மாறுகிறோமா என்கிறதை சோதித்து பார்க்கும்படி தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வேத வசனத்தின் படியே நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறார். முக முகமாகவே இயேசு கிறிஸ்து நமக்கு தரிசனம் தந்து பேசுகிறவராக இருக்கிறார். அவர் சொப்பனங்களின் மூலம் தரிசனங்களின் மூலம் நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறார். மெல்லிய குரலின் மூலமும் அவர் நம்மோடு பேசுகிற தேவன். அல்லேலூயா. பேசுகிற காரியத்திற்கு ஒரு அர்த்தம் உண்டு. இங்க நேபுகாத்நேச்சார் வாலிபர்களிடத்துல பேசுகிறான். பேசுகிறதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. எதற்காக பேசுகிறான்? கீழே வாசிக்கலாம்.
அவர்கள் எல்லாருக்குள்ளும்
அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மீசாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறு ஒருவரும் காணப்படவில்லை.
தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறொருவரும் காணப்படவில்லை.
அல்லேலூயா. ராஜா பேசினது முதல் தரமான வாலிபர்கள் ராஜாவுக்கு முன்பாக நின்று ராஜாவை சேவிக்கணும். இப்ப ஏராளமான வாலிபர்களை பிரதானிகளின் தலைவன் ராஜாவினிடத்துல கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். இவர்களிடத்துல எல்லாம் ஞானம் இருக்கிறதா? கல்வி அறிவு இருக்கிறதா? எழுத்து சாமர்த்தியம் இருக்கிறதா? கல்தேயர்களுடைய எல்லா காரியங்களையும் கற்றிருக்கிறார்களா? சாஸ்திரங்களை கற்றிருக்கிறார்களா? எப்படி இவர்கள் செயல்படுகிறதற்கு ஏதுவாக காணப்படுகிறார்கள் என்கிறத சோதித்து அறிந்து அவருக்கு முன்பாக, அந்த ராஜாவுக்கு முன்பாக நிறுத்துகிறதற்காக ராஜா அவர்களிடத்தில் பேசினார். பேசி பார்த்த எல்லா வாலிபர்களுக்குள்ளும் தானியேல், அனனியா, மீசாவேல், அசரியா என்பவர்களாகிய இவர்களைப் போல வேற எந்த வாலிபர்களும் காணப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கரங்களை தட்டுவர் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
இந்த நான்கு வாலிபர்கள் தான் சகல வாலிபர்களுக்குள்ளும் அவர்கள் விசேஷித்தவர்களாக காணப்பட்டார்கள். ராஜா சோதித்தறிந்த அறிந்த எல்லா காரியத்திலும் அவர்கள் ஜெயம் பெற்றவர்களாக, பரிபூர்ண ஞானமுடையவர்களாக காணப்பட்டார்கள். மற்ற வாலிபர்கள் எல்லாம் ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறதற்கு தகுதியற்றவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே ராஜா பேசி சோதித்து பார்த்த பொழுது தானியேல், அனனியா, மீசாவேல், அசரியா இவர்கள் அத்தனை நான்கு வாலிபர்களும் தான் அத்தனை பேர்களும் ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறதற்கு பாத்திரவான்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா. இன்றைக்கும் ஏராளமான ஜனங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு பிரயோஜனமானவர்கள் அல்ல, கர்த்தருக்கு பிரியமானவர்களும் அல்ல. ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து அவரை சேவித்து அவரோடு ஆளுகை செய்ய வேண்டும் என்கிறதற்கு தான் ஆண்டவர் இந்த ஜனங்களுக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி தம்முடைய ஜீவனையே சிலுவையில ஊற்றி இந்த ஜனங்களை மீட்டெடுத்தார். ஆனால் இந்த ஜனங்கள் தங்களை மீட்டெடுத்த இரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான ஜனங்களாக வாழாதபடி தங்களுடைய மனம் போன போக்கில வாழுகிறார்கள், மனம் போன போக்கில பேசுகிறார்கள், கோள் சொல்லுகிறார்கள், குண்டடி சொல்லுகிறார்கள், பொய் பேசுகிறார்கள், நல்லவர்களை பகைக்கிறார்கள், நல்லவர்களுடைய வளர்ச்சியை முடக்க பார்க்கிறார்கள், தாகாத கிரியைகளை வேசி பெண்களோடு இணைந்து செய்து ஊழியக்காரர்களும் ஊழியக்காரிகளும் வேசித்தனமும் விபச்சாரமும் செய்கிறவர்களாக மாறிவிட்டார்கள். பண ஆசை, பதவி ஆசை உடையவர்களாக மாறிவிட்டார்கள். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாக மாறிவிட்டார்கள். அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் உலகத்தையும் ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறார்கள், அரசாங்கத்தையும் ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறார்கள், அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்களையும் ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறவர்களாக மாறிவிட்டார்கள். அல்லேலூயா. இவர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய அக்கினியினாலும் ஜீவ வார்த்தையினாலும் சோதிக்கிற நாள் வரும். அன்றைக்கு இவர்கள் தேவனுடைய அக்கினிக்கு முன்பாக நிற்க மாட்டார்கள், தேவனுடைய ஜீவ வார்த்தைக்கு முன்பாக நிற்க கூடாதபடிக்கு இவர்கள் அருள் கொண்டு போவார்கள். அல்லேலூயா. எப்படி இந்த நான்கு வாலிபர்கள் ஏராளமான வாலிபர்களில் இருந்து முதல் பலன்களாக மீட்டுக் கொள்ளப்பட்டார்களோ, அதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாசத்தில் வரும் பொழுது இயேசு கிறிஸ்துவோடு முதல் பலன்களாக மீட்டுக் கொள்ளப்படுகிறவர்கள் சிலராகத்தான் இருப்பார்கள். அந்த சில பேருடைய கூட்டத்தில் நீங்களும் நானும் இருக்கணும். இல்லாமல் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து உலக மக்களை போல, உலகத்தில் ஊழியம் செய்கிறவர்களை போல நாமும் மாய்மாலமான வேஷம் போட்ட ஜீவியம் ஜீவித்து கள்ள ஊழியக்காரர்களாக, கள்ள ஊழியக்காரிகளாக வாழ்வோமானால் கைவிடப்படுவோம், எரி நரகத்தில் தள்ளப்படுவோம் என்கிறது நிச்சயம். அல்லேலூயா. ஆகையால் நீங்கள் யாராலும் மோசம் போகாதீங்க, நீங்கள் வஞ்சிக்கப்படாதீங்க, கர்த்தருக்கு பயந்து வாழுங்க, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழுங்க. உங்களுக்கு விரோதமாக வருகிற எல்லா எதிர் சக்திகளையும் அழித்து நிர்மூலமாக்கி ஜெயம் பெற்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெய வீரர்களாக அவருக்கு முன்பாக நிற்கிறதற்கு பாத்திரவான்களாக எண்ணப்படுகிறதற்கு எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கீழே வாசிங்க.
ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள்.
ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். இந்த நான்கு வாலிபர்களும் தானியேல், அனனியா, மீசாவேல், அசரியா என்கிற நான்கு வாலிபர்களும் முதல் பலன்களாக ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறதற்கு தகுதி உள்ளவர்களாக மீட்கப்பட்டு ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்த பொழுது ராஜா அவர்களை சோதித்து பார்த்த இந்த நாலு பேரும் தான் அநேக வாலிபர்களுக்குள்ள ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறதற்கு பெற்றவர்கள் என்று அறிந்து இந்த நான்கு பேரையும் ராஜாவுக்கு முன்பாக நின்று ராஜாவை சேவிக்கிறதற்கு ஏற்படுத்தினான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இன்னைக்கு மாய்மாலமான பெந்தேகோஸ்தே ஜீவியம் உலகத்தில் நடக்கிறது. மாய்மாலமான கிறிஸ்தவ வேஷம் போட்டு ஓநாய்களைப் போல குழி நரிகளைப் போல ஊளையிட்டு திரிகிற ஜனங்கள் இருக்கிறார்கள். பிழைப்புக்காக ஊழியம் செய்கிறார்கள். நல்ல ஊழியங்களை கெடுத்து ஊழியங்களை செய்ய விடாதபடி தடை பண்ணி பல பிரச்சனைகளை நெருக்கங்களை உண்டாக்கி கிறிஸ்துவனுடைய மகிமைக்கு விரோதமாக கலகம் பண்ணி செயல்படுகிறார்கள். நிச்சயமாகவே இவர்கள் அழிந்து போவார்கள். கர்த்தர் இவர்களை சிட்சித்து அழித்து போடுவார். தேவனுக்கென்று உண்மை உத்தமமாக ஊழியம் செய்கிற ஊழியக்கார சகோதர சகோதரிகளை தேவனுக்கென்று உண்மையா பக்தி வைராக்கியம் கொண்டு வேத வசன சத்தியத்தை கேட்டு மனப்பூர்வமாக அதை கை கொண்டு தேவனுடைய சபையில வந்து இடைவிடாமல் அவர்களை சேவித்து ஆராதித்து அவருக்கு உத்தமமான சாட்சியா வாழ்கிற பிள்ளைகளை ஆண்டவர் முதல் பலனாக கூட்டி சேர்ப்பார். அதற்காக மத்திய ஆகாசத்தில் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் நான் முதற் பலனாக மீட்கப்பட வேண்டும். அப்படி மீட்கப்படுகிறதற்கு தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்த உலகத்திலிருந்து அவருடைய இரத்தத்தினாலே மீட்டு அவருடைய சரீரமாகிய சபையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. என்ன கீழே வாசிங்க.
ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த
ஞானத்திற்கும் புத்திக்கும் அடுத்த, பாருங்க, ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை
எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ
கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள
அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும்
சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான்.
ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான்.
ராஜா கேட்டு அறிந்த எல்லா காரியத்திலும் தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சாஸ்திரிகளிலும் ஜோசியக்காரர்களிலும் எல்லாரை பார்க்கிலும் பத்து மடங்கு ஞானத்திலும் புத்தியிலும் சமஸ்தம் உள்ளவர்களாக கண்டான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பத்து மடங்கு அறிவு புத்தி இந்த நான்கு வாலிபர்களுக்குள்ள இருந்து. அப்ப வேத வசனத்தின் அர்த்தம் நமக்கு அதிகமாய் தெரிய வேண்டும். வேத வசனத்தை இரவும் பகலும் தியானித்து தேறின வேத பாரகர்களாக மாறணும், தேறின கல்விமான்களாக மாறணும். வேத வசனத்தின் அர்த்தம் நமக்கு புரியாவிட்டால், வேத வசனத்தின் சத்தியம் நமக்கு புரியாவிட்டால் சாத்தான் லகு.
லகுவாக நம்மை வஞ்சிப்பான். இந்த உலக மக்களும் நம்மை லகுவாக ஏமாற்றி பிழைப்பு நடத்துவார்கள். கள்ள ஊழியக்காரர்களும் கள்ள ஊழியக்காரிகளும் நம் நடுவில் ஓநாய்களுடைய வேஷத்தில் இருக்கிறவர்கள் கள்ள ஆட்டுக்குட்டியை போல வேஷம் போட்டு வந்து நம்மளை ஏமாற்றுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக நீங்கள் ஏமாறாதபடிக்கு புத்தியில ஞானத்திலும் கேட்டறிந்த எல்லா காரியத்திலும் தன் ராஜ்ய பாரம் எங்கும் உள்ள எல்லா சாஸ்திரிகளிலும் ஜோசியர்களிலும் இந்த வாலிபர்கள் பத்து மடங்கு சமஸ்தராக கண்டது போல இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிற இந்த கிறிஸ்தவ உலகத்தில நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ள ஞானத்திலும் புத்தியிலும் தேர்ந்ததில பத்து மடங்கு சமர்த்தம் உள்ளவர்களாக இருக்கணும். வேத வசனத்தின் அறிவால் சரியா ஆராய்ந்து அறிந்து நாம் பகுத்து போதிக்கிறதற்கு ஞானம் பெற்றவர்களாக, அறிவுள்ளவர்களாக, புத்தி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். வசனத்தை கொண்டு யாரும் நம்மை வஞ்சிக்க இடம் கொடுக்காதபடி காத்துக் கொள்ள வேண்டும். அப்படி காத்துக் கொள்ளப்படுகிறவர்களே முதற் பலன்களாக மீட்டுக் கொள்ளப்படுவார்கள். அல்லேலூயா. கரங்களை